உங்கள் கழுகு பார்வையில். இந்த அதானி அம்பானி ஒரே கார்ப்பரேட் மயமாக இருக்கியா? அரசாங்கம் ஃபுல்லாக அந்த கார்ப்பரேட்டுக்கு தான் சொம்பு தூக்குறானுங்க. சாதாரண மக்களை பற்றி கவலையே பட மாட்டானுங்க. இந்த கார்ப்பரேட்லாம் ஒளிஞ்சாதான் நம்மெல்லாம் நிம்மதியாக இருக்க முடியும். சரி, இன்னைக்காவது படுத்து தூங்குவோம். என்னடா அது அதுங்கள விடிஞ்சிருச்சா? சரி, பாத்ரூமை போயிட்டு பொழப்பு தலப்ப பார்ப்போம். எங்கடா இது? இங்கே இருந்த வாளி கப்பு ஒன்றுத்தையும் காணோம், வெறுமனே இருக்கு. அதான் ராஜா, உனக்கு தான் கார்ப்பரேட் பிடிக்காதுல்ல. அந்த வாளி மக்கு இதெல்லாம் வந்து கார்ப்பரேட் தயாரிக்கிறதான், அதனால உனக்கு பிடிக்காதுன்னு தூக்கி போட்டேன் ராஜா. என்னம்மா சொல்ற? அப்போ நான் எப்படி குளிக்கிறது, பாத்ரூம் போகிறது? ஆத்தங்கரம் போக்கும்போ அங்கே தண்ணி இருக்காது. எப்படியும் இங்கே போகிறப்போ தண்ணி இருக்காது. ஏதாவது இலை தலை அதை வச்சு மேட்ச் பண்ணிக்க போ. பல் தேய்க்கிறதுக்கு ப்ரஷ்ஷையாவது கொடுமா, பல் தேய்ச்சிட்டாவது போகிறேன். என்னது இது? வேப்பங்குச்சி, இதை வச்சு பல் தேய். ப்ரஷ் நாப்பில் என்ன கார்ப்பரேட் தயாரிக்காம பக்கத்து வீட்டுக்காரனா தயாரிக்கிறான்? பல் தேய்ச்சிட்டு கிளம்பல. என்னம்மா கபோர்டில் இருக்க துணியை கூட காணோம், என்னம்மா பண்ண? எது என் பேண்ட் சட்டை எதுவுமே காணோம், வெறுமனையாக இருக்கு. அதாவது ராஜா, அந்த நூல் பஞ்சு இது எல்லாம் வந்து கார்ப்பரேட் தயாரிக்கிறானா, கார்ப்பரேட்காரன் தான் தயாரிக்கிறானா? அது எதுக்கு? நமக்கு தான் கார்ப்பரேட் பிடிக்காது இல்லை, அதான் அந்த அத்தனையும் தூக்கி கடாசிட்டேன். என்னது அத்தனையும் தூக்கி கடாசிட்டியா? வேற என்ன பண்ணுறது? உனக்கு தான் கார்ப்பரேட் பிடிக்காதுல்ல. சரி, சோத்தையாவது போடுமா, தின்னுட்டாவது போகிறேன். ஆ இந்தா போய் மிளகா தேங்காய் இந்த மசாலா எல்லாத்தையும் போய் அரைச்சிட்டு வா, அம்மியில் போய் அரைச்சிட்டு வா போ. அப்போது மிக்சி கிரைண்டர் எல்லாத்தையும் தூக்கி போட்டியா நீ? அதுவும் தானே என் கார்ப்பரேட்டு, அதுவும் தானே என் கார்ப்பரேட்டு, அதான் தூக்கி போட்டேன். சோப்பா, எங்கேயா அது இலதலையோட எங்கே கிளம்பிட்ட? எங்கே ஆஃபீஸ் தான் போனோம். இந்த கருமத்துக்கு நான் ஆஃபீஸ்க்காக போய் உட்காரேன். அதாவது நீ வேலை பார்க்குற கம்பெனி கார்ப்பரேட்டு தான், உனக்கு கார்ப்பரேட்டு பிடிக்காது. நான் அதான் உன் ரெசிக்னேஷன் லெட்டரை மெயிலில் அனுப்பிச்சிட்டேன். மெயிலில் அனுப்பிச்சிட்டியா? மெயிலில் நீ மட்டும் கார்ப்பரேட் யூஸ் பண்ணலாமா? மெயில் கார்ப்பரேட்டு தானே. எனக்கு கார்ப்பரேட் பிடிக்காது நான் சொல்லவே இல்லையா ராஜா, உனக்கு தானே பிடிக்காது, அதனால தான் நான் மெயிலில் அனுப்பிச்சிட்டேன். லாஜிக் பேசுகிற நீ, லாஜிக்கு.